ஆ ஆ ஆ ரூபாய் சிவனோட வேறு விழுந்து தீனா தண்ணியில விழுந்து மறுமாலையோட மகாமணி சரசிலண்ட கவரமா தேவர் பூவர் கைனால தூணிக்கர் விருதுகள் முப்பத்தி ரெண்டு விலக வேண்டிய மாறல் புனல் சலமெல்லாம் ஒன்றாய் கொடுத்து வந்து போலி என் வீரவன்னியன். அப்படி எப்படி பிறந்தாருன்னா சிரசிலே கிடீரமும் மார் மேலே பூணலும் காலிலே வெண்ணையும் அம்புக்கோல் செங்கோல் புலிக்கொடி சிங்கக்குடி அன்புக்கொடி வெள்ளையானை வெள்ளை குதிரை வேட்டநாய் ஜம்மு மகாஷியாகம் அதனால் பிறந்தார் வீரவன்னி பாளையப்பட்டு. அப்படி எப்படி அதனால நம்ம வன்னிய குலம் சாதி பிள்ளை பேர் பெற்ற என் வீரவன்னி குலமே என்ன நல்லபடியா இருந்து வாளுடைய வன்னிய குலம் தவறி அடுத்த குலத்துக்கு அந்த பிள்ளைகளே.
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு. தான் ஆசைப்படுறாங்க. ஆ, நீ சொல்லியா?
சிவனோட வேர் விழுந்து சிவனோட வேர் விழுந்து தீயரா தனில வந்து மறுமல மலையுட மகாமுடி சரசல் மின்ன கவனமா தேவர் பூவ இரு கரங்களினால் எடுத்து தூவ அலம்பை கவரி வீச ஆலாத்தி ஏந்தி நிற்க ரவமணி புஜங்களாட நப்பனி துளிங்கா என்று விருதுகள் முப்பத்தி ரெண்டு விளங்கவே மாறி ஓ ஆகத்துல ஜப்புமுடியா யாகத்துல ஜம்புமாட்சி யாகத்துல அக்கினி குலத்துல பிறந்து வரார் வீரமணி மகாராஜா.
ரெண்டு பேரும் ஒன்னா ஒன்னா நில்லுங்க. ஒன்னா தான்டா நிக்கிறோம். அப்பா நீங்க மூணு பேரும் ஒன்னா நில்லு. ஆ
அப்ப வரும்போது ஜம்மமாட்சி யாகத்திலையும் முனிவருடைய தவத்திலையும் முக்கன் படுத்த நெத்திக்கின்றலையும் அப்போ அக்கினி விட்டு வெளியே வரும்போது வீரமணி மகாராஜா அப்ப என்ன ரூபத்தோட வராருன்னா சிரசில தங்ககிரிகளும் மார்மேல் பூணலும் தேவேந்தர் கொடுத்த வெள்ளையானை வாடாத மாலையும் சிங்கக்கொடி புலிக்கொடி யாழிக்கொடி பச்சக்கொடி மகடதோரணும் அரிகால் வீடும் இருகால் சிலம்பு முத்துக்குடை ஆடலஞ்சம் சங்கு அக்கினி குதிரை இடது கால் வீரவண்டியும் வலது கால் சாமத்திர வண்டியும் பாங்கா மகாரு வேடிகை மகிழி புல்லாங்குழல் கத்தி கேடையும் வில்லு அம்பு அதே பதினெட்டு விருதுகள் முப்பத்தி ரெண்டாயிரத்தோட பிறந்த வீரவரிய மகாராஜா. அதாவது பட்டங்களை என்னன்னா கலைஞராய் பழங்கராய் கச்சராய் அனுவராய் பாண்டியார் சீப்புலியார் கடந்தியார் தேவர் மூப்பனார் வடதீரன் படைவீரன் படியாட்சி நயினார் பண்டியார் கச்சராய் சம்பாத்தார் பண்டாரத்தார் விரிகுத்தும் சோழன் உடையார் வானுவராயர் வானுவராயர் கனுவராயர் விரிகுத்தும் சோழன் உடையார். அதே பதினெட்டு பட்டம் நூத்தி நாற்பது வட்டங்கள்ல முப்பத்தி ரெண்டு விருதுகளும் பதினெட்டு பட்டங்களும் வழங்கப்பட்ட சத்திர குலத்துக்கு வீரவன்னி இருக்கு. நம்ம வீரவன்னிய சத்திர குலத்துக்கு சத்திர குலத்தை தவிர உள்ளவான் வீடு, செட்டியார் வீடு, நாயக்கியர் வீடு, நஞ்சில பிஞ்ச கலந்தது, பிஞ்சில நஞ்ச கலந்தது, எல்லாத்தையும் வரி வாங்க சத்திர குலத்துக்கு தான் சாதி புள்ள, வேற ஜாதிக்கு நாங்க புள்ள இல்ல அப்படிங்கிறதுனால அதாவது வீரவனிய குலத்துக்கு இந்த விருதுகளை செவிக்குமான புள்ள இந்த ஆதிவராக நெல்லூர், இந்த ஆதிவராக நெல்லூர் நல்லது கேட்டதுக்கு இன்னைக்கு அப்பா கோடை போனாட்டார் மகன் பரமானந்தம் என்பது முத வசூல் வாங்கியும் இப்போ அம்மன் கோயிலுக்கு முன்னால இன்னைக்கு ஒரு விளம்பரமாக இதை எடுத்து காட்ட வார்த்தை இன்னைக்கு அப்பா சின்னதுரை மகா இன்னைக்கு உள்ள வார்த்தைக்கு இன்னைக்கு வார்த்தைக்கு அவர் ஒரு புறமுல அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு சீர சிறப்பாக அம்மனுக்கு முன்னால ஒரு அதிகாரமாக ஆதிவராக நெல்லூர்ல ஒரு சிறப்பை தொடங்கி வைக்கிறோம்.
பழகல பழகல பழகல. மத்திய மத்திய murali murali